மயிலாடுதுறை அருகே இளைஞர் ஒருவர் மர்ம நபர்களால் கொலை செய்யப்பட்ட நிலையில் அவர் தன் மகளை பத்து ஆண்டுகள் காதலித்த காரணத்தினால் கொலை செய்து விடுவேன் என்று அப்பெண்ணின் தாய் மிரட்டும் வீடியோ பதிவு இணையத்தில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நான் கத்துறதோ காதுல விழுலையா? நம்ம தோத்துட்டோமா? நாங்க தோத்துட்டோம்.
மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அருகே உள்ள அடியமங்கலம் கிராமம் பெரிய தெருவை சேர்ந்தவர் குமார். இவருக்கு வைரமுத்து என்ற மகனும் இரண்டு மகள்களும் உள்ளனர். டூ வீலர் மெக்கானிக் வேலை பார்க்கும் வைரமுத்து பக்கத்து தெருவில் வசிக்கும் குமார் என்பவரின் மகள் மாலினி என்பவரை கடந்த பத்து வருடங்களாக காதலித்து வந்துள்ளார். மாலினி சென்னையில் வேலை பார்த்து வருகிறார். காதலுக்கு பெண் வீட்டில் எதிர்ப்பு உள்ள நிலையில் அடிக்கடி இரு குடும்பத்தினரும் இடையே பிரச்சினை நிலவி வந்தது. இந்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு மாலினியின் தாயார் விஜயா வைரமுத்து வேலை பார்க்கும் இடத்திற்கு சென்று வைரமுத்துவிடம் பிரச்சினையில் ஈடுபட்டுள்ளார். தொடர்ந்து மாலினியின் குடும்பத்தார் மயிலாடுதுறை காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இதனையடுத்து இரு தரப்பினரையும் காவல் நிலையம் அழைத்து போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அப்போது மாலினி வைரமுத்துவை திருமணம் செய்து கொள்வேன் என்று தெரிவித்துள்ளார். இதனால் மாலினியின் குடும்பத்தினர் தங்கள் மகள் மாலினியை நிராகரித்துள்ளனர். தொடர்ந்து மாலினி வைரமுத்துவின் வீட்டிற்கு சென்றுள்ளார். வைரமுத்துவிற்கும் மாலினிக்கும் பதிவு திருமணம் சில மாதங்களில் செய்து வைப்பதாக வைரமுத்துவின் பெற்றோர்கள் கூறியுள்ளனர். இதனையடுத்து மாலினி வேலைக்காக சென்னைக்கு புறப்பட்டு சென்றுள்ளார். இந்த நிலையில் இருசக்கர வாகனத்தில் இரவு வீட்டிற்கு வந்த வைரமுத்துவை வழிமறித்த மர்ம நபர்கள் ஓட ஓட விரட்டி சென்று வைரமுத்துவை சரமாரியாக அரிவாளால் வெட்டியுள்ளனர். கழுத்து மற்றும் இரண்டு கைகளிலும் வெட்டிவிட்டு மர்ம நபர்கள் தப்பி சென்றனர். உயிருக்கு போராடிய வைரமுத்துவை உறவினர்கள் சிகிச்சைக்காக மயிலாடுதுறை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சேர்த்தனர். அங்கு வைரமுத்து பரிதாபமாக உயிரிழந்தார். இச்சம்பவம் அறிந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் சம்பவ இடத்தை நேரில் பார்வையிட்டு விசாரணை மேற்கொண்டார். தொடர்ந்து அசம்பாவிதம் ஏதும் ஏற்படாதவாறு முப்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் கிராமத்தில் குவிக்கப்பட்டனர். தங்கள் மகனை காதலியின் குடும்பத்தினர் கொன்றுவிட்டதாக வைரமுத்துவின் குடும்பத்தினர் குற்றம் சாட்டியுள்ளனர். டூ வீலர் மெக்கானிக் ஷாப்பிற்கு சென்று வைரமுத்துவிடம் வாக்குவாதம் செய்யும் போது அப்பவே உன்னை தட்டியிருக்க வேண்டும் என்று மாலினியின் தாயார் விஜயா மிரட்டல் விடுக்கும் வீடியோ பதிவை காவல்துறையில் வழங்கியுள்ளனர்.
ஆம்பளை என்கிட்ட முதல்ல என்கிட்ட முதல்ல நீ நீ ரெக்கார்டு.
பேசு பேசு. ம்.
நீ ரெக்கார்டு எடுத்தா என்ன பண்ணுவ? நீ ஆம்பளை தான் நேரா பேசுவாடா, நேரா பேசுவ.
ஆ. ம். சரி.
ஆ, நீ என்ன லைன்ல விட்ட பாரு, அன்னைக்கு அவனை தட்டி இருக்கணும்டா.
ஆ. யார் உன்னை விட்டா?
ஆ, அன்னைக்கு அவனை தட்டி இருக்கணும்.
சரி சரி, பேசு பேசு.
ஆ, என்னடா செல்லு வச்சுக்கணும் பேசு பேசுங்கிறியா?
சரி, பேசு பேசு பேசு.
நீ பேசுற, நீ போடா, எங்க வேணா போடா, நீ பாத்துக்கோ, எங்க வேணா பாத்து பாத்துக்கு போ.
சரி, பேசு.
என் புள்ளைய என் புள்ளைய நான் உன் தங்கச்சி நீ அடிக்க உரிமை இருக்கா இல்லையா தம்பி? என் வீட்டுல இருக்கிற என் பொண்ணு, உனக்கு உரிமை கிடையாது. அது சம்பாதிக்க பணம் வரைக்கும் இன்னைக்கு தாய்ப்பால் கொடுத்து வளர்த்தது.
காதலி குடும்பத்தினர் இந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கலாம் என்ற கோணத்தில் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டுள்ளனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவம் தொடர்பாக மாலினியின் சகோதரர்கள் குணால், குகன், சித்தப்பா பாஸ்கர் மற்றும் சுபாஷ், கவியரசன், அன்புநிதி உள்ளிட்டவர்கள் மீது இறந்த வைரமுத்துவின் குடும்பத்தினர் அளித்த புகாரின் பேரில் போலீசார் கொலை வழக்கு பதிவு செய்து சுபாஷ், கவியரசன் ஆகிய இருவரை பிடித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தலைமறைவாக உள்ள மாலினியின் சகோதரர்கள் குணால், குகன், சித்தப்பா பாஸ்கர் உள்ளிட்டவர்களை போலீசார் தேடி வருகின்றனர். சென்னையிலிருந்து ஊர் திரும்பிய காதலி மாலினி தோத்து போய் விட்டோம் என்று கதறி அழுதது சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
தனியா போன வாழ விடல. தனியா மட்டும் போட்டோ எடுக்கிறாங்க, முத்து பேசி போட்டோ எடுக்க மாட்டாங்களே. நான் மட்டும் என்னதான் கதறுது? முத்தா, இதுதான் ஊர்வலமாடா? ஊரே மாயவரமே பக்குதுடா. நீ அடியாமங்களை மட்டும்தான் ஊர்வலம் வைக்கணும்னு நினைச்சேன், இப்ப மாயவரமே பக்குதுடா. நான் கத்துறதோ காதுல உழுவலையா? நம்ம தோத்துட்டோமா? நாங்க தோத்துட்டோம்.